இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
வணக்கம் நண்பர்களே, நமது சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரித்து வரும் நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைய இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது தி.மு.க அரசு உண்மையை மறைக்க முடியாது, அண்ணாமலை பதிவு. தமிழ்நாடு சட்டமன்ற தலைவர் திரு அப்பாவு அவர்கள் கூறிய சர்ச்சைக்குரிய கருத்தை எதிர்த்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பதிவை பற்றித்தான் இப்போது பார்க்க போகின்றோம். அந்த பதிவில் அவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்பதற்கு முன் நண்பர்களே, நமது சென்ற வீடியோவை பார்த்து நமது சப்ஸ்கிரைபர் ஒருவர் கோபி பிரபா என்பவர் சூப்பர் thanks மூலம் நமக்கு உதவி செய்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, நமது சேனலை பார்ப்பவர்கள் பலர் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நண்பர்களே, நாம் நமது சேனலில் அண்ணாமலை அவர்களை பற்றிய வீடியோக்களை தொடர்ந்து வழங்கி வருகிறோம். நீங்களும் தொடர்ந்து நமக்கு உற்சாகம் அளித்து வருகிறீர்கள். அந்த வகையில் இந்த வீடியோவிற்கும் ஓர் லைக் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி வாருங்கள், அண்ணாமலை அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் என்ன பதிவிட்டுள்ளார் என்பதை பார்ப்போம். தமிழ்நாடு சட்டமன்ற தலைவர் திரு அப்பாவு அவர்கள் தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை தீவிரவாதி என குறிப்பிடும் அளவிற்கு தாழ்ந்த நிலைக்கு சென்றுள்ளார். இதோ திரு அப்பாவு அவர்கள் என்ன பேசினார் என்ற வீடியோவை இப்போது காணுங்கள்.
ஆளுநர் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம் சொல்லிக்கிட்டே இருக்காரு சொல்லிட்டு இருக்காரு.
தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்,
சரி,
அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரும் இல்லை. இந்த இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்கிறாரு, அவ்வளவுதான்.
ஆளுநர் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம் சொல்லிக்கிட்டே இருக்காரு சொல்லிட்டு இருக்காரு.
தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்,
சரி.
அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரும் இல்லை. இந்த இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்கிறாரு, அவ்வளவுதான்.
ஆளுநர் அவர்கள் DMK ஆட்சியில் அதிகரித்து வரும் தீவிரவாத சம்பவங்களை சுட்டிக்காட்டியதற்காக மட்டுமே அவரை இப்படி குறிப்பிடுவது மிகவும் வருந்தத்தக்கது என்று தெரிவித்துள்ள அண்ணாமலை பல முக்கிய கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். அதாவது, திரு அப்பாவு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோயம்புத்தூரில் நடந்த அந்த பயங்கரமான தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலை மறந்துவிட்டாரா?
மேலும் பி எஃப் ஐ அமைப்பைச் சேர்ந்த குற்றவாளிகள் பாஜக அலுவலகங்கள் மற்றும் நிர்வாகிகளின் வீடுகளில் பெட்ரோல் குண்டுகளை வீசிய சம்பவங்களை அவர் நினைவில் வைத்திருக்கிறாரா இல்லையா? கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வேரூன்றிய தீவிரவாத குழுக்களை ஒடுக்க தேசிய புலனாய்வு முகமை என் ஐ ஏ எடுத்த கடுமையான நடவடிக்கைகளை பற்றிய செய்தி குறிப்புகளை அவர் தற்போது நினைவில் வைத்திருக்கிறாரா இல்லையா? பிறகு மேலும் அண்ணாமலை குறிப்பிடும் போது, தமிழ்நாட்டின் மக்கள் பாதுகாப்பாக வாழ முடியாமல் தவிக்கும் வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோயம்புத்தூர் வெடிகுண்டு தாக்குதலின் மூளையான தீவிரவாதி பாட்ஷாவிற்கு காவல்துறை பாதுகாப்புடன் யோகி போல இறுதிச் சடங்கு நடத்தப்பட்டது. இதுதான் தற்போதைய அரசின் நிலைமை என்று அண்ணாமலை தனது வலைதள பக்கத்தில் கடுமையாக பதிவிட்டுள்ளார். இந்த தகவலை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று கூறப்படும் எந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனமும் ஒளிபரப்பவில்லை என்பது வேதனைக்குரியது. நண்பர்களே, நமது தமிழ்நாட்டில் நடைபெறும் குற்றங்களை மறைக்க நமது மாநில ஆளுநரையே தீவிரவாதி என்று அழைப்பது சரியா என்பதை கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துகளாக பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். அப்படி பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கும் நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.